நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
படுத்துக்கங்க. நம்மளோட இந்த கல்யாண வாழ்க்கைய, இந்த உறவை நான் என்னைக்கும் உடைக்க விட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலையும் விட மாட்டேன்.
முதல் முறை என் வாழ்வில் மரணத்தை பார்க்கிறேன். கனவுடன் சூதாடி கடைசியில் தோற்கிறேன். பாழடைந்த வீடாக புழுதியில் வாழ்கிறேன்.
எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஒருவேளை அவர் ஏதாவது மாறிட்டாரா?
பாவி இந்த விதியாலே அழுதிங்கு சாகிறேன்.
இல்லைன்னா கால சூழ்நிலையாலதான் அக்காவை நெருங்கி இப்படி பழகிறாருன்னு புரிய மாட்டேங்குது.
விட்டு விட்டு போ என்று வேதனைகள் சொல்லுதே, வந்து விடுவாய் என்று ஞாபகங்கள் கொல்லுதே. கனவில்லை நிஜம் என்று என்னை கிள்ளி பார்க்கிறேன். எங்கு இனி நான் போக பாதையினை மறக்கிறேன். இன்று வந்த பின்னாலும் நேற்றில் சென்று மிதக்கிறேன். காதல் என்னும் நாடகத்தை கண்ட பின்பு அழுகிறேன். முதல் முறை என் வாழ்வில் மரணத்தை பார்க்கிறேன். கனவுடன் சூதாடி கடைசியில் தோற்கிறேன்.
நான் வித்யாவை காதலிக்கிறேன். இதுல வித்யாவோட தப்பு எதுவும் இல்லை. அவங்கள நான் இந்த அளவுக்கு காதலிக்கிறேங்கிற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை இதுல ஒருத்தரோட விருப்பம் இருக்குன்னா அது கௌதம் மாமாவோடது மட்டும்தான்.
நீ பண்றது சுத்தமா சரியில்லடா. எனக்கு நல்லா தெரியும். உன்னோட தப்பை மறைக்கிறதுக்கு அண்ணன் மேல நீ பழி போடுற. தப்பு பண்ற சீனு. அவர் என்னோட அண்ணன். அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்களுக்குள்ள எந்தவித வேற்றுமையும் இல்லைங்கிறதும் தெரியும். அவங்க உறவுக்கு நடுவுல நீ நுழைய ட்ரை பண்றேங்கிறது உன்னோட இந்த கேவலமான ஆக்டிவிட்டிஸை வச்சு கிளியரா தெரியுதுடா சீனு.
இல்ல மாமா, அப்படியெல்லாம் எதுவுமே.
வாய மூடுறா. நான் சொல்ற மாதிரி நீ செய். பொழுது வெடியறதுக்குள்ள இந்த வீட்டை விட்டு மரியாதையா வெளியில போயிடு. நாளைக்கு காலையில நான் உன்னை இந்த வீட்டுல பார்க்கவே கூடாதுடா.
சீனு எங்கேயும் போக மாட்டான். இவன் என்ன சொன்னானோ அது எல்லாமே உண்மைதான். சீனுவை வித்யா கிட்ட நெருங்கி பழக சொன்னதே நான் தான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சீனுவை வித்யா கிட்ட நெருங்கி பழக சொன்னதே நான் தான்.
நீ என்ன சொல்ற? இவனை காப்பாத்துறதுக்காக பொய் சொல்றியா?
நானும் போய் சொல்லல, சீனுவும் போய் சொல்லல.
நீ ஏன் இப்படி நினைக்கிற? அதுவும் அண்ணியை விட்டு விலக நினைக்கிறியா? அண்ணி உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்னு உனக்கே தெரியும். உன் மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்காங்க தெரியுமா? நீயும் அண்ணி அவ்வளவு விரும்புற. அவங்கள பத்தி நீயும் கவலைப்படுறல்ல?
அந்த கவலை இருக்கிறதால தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே
நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, எல்லாத்தையும் காலையில பேசிக்கலாம் போ.
எனக்கு ஒன்றும் இல்லை, நம்ம இப்பவே இதை பத்தி பேசணும். சீனுவும் வித்யாவும் ஒன்னா இருக்கிறதுல தான் நன்மையா இருக்காதே.
நன்மையா? என்ன நன்மை இருக்கு? அவங்க உன்னோட மனைவி, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. கடைசி வரைக்கும் கூட வச்சு காப்பாத்தணும் வாக்கு கொடுத்துருக்க.
இதுதான் வித்யாவோட கெட்ட நேரம். வித்யாவுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு. அதே உண்மை என்னன்னா நான்
கௌதம், இந்த அர்த்த ராத்திரியில நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆதி, இப்போ உங்க அண்ணனுக்கு உடம்பு சுத்தமா சரியில்லை. டாக்டர் இவரை கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க சொன்னாரு. நீங்க என்ன பேசுறதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கங்களேன். கௌதம், நீங்க உள்ள வாங்க. நீங்க ஓய்வு எடுக்கணும், அதான் உங்களுக்கு அவசியம். டாக்டர் சொல்லிருக்கார்ல.
இவர் எங்க போயிட்டாரு? எங்க போயிருந்த Aditya? என்னாச்சு?
இப்பதான் அண்ணன் கிட்ட பேசினேன். சீனு சொல்றது எல்லாம் உண்மைதான் Priya. அவன் பொய் சொல்லல. அண்ணன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாருன்னு எனக்கு உண்மையே புரியல.
எனக்கு தெரியும் சீனு என்கிட்ட பொய் சொல்லலன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா சீனு நம்ம கிட்ட சொன்ன விஷயம் உண்மைன்னு என்னால நம்ப முடியல. கௌதம் மாமா ஏன் இப்படி பண்ணணும்? எதுக்காக?
தெரியல Priya, தெரியல. நாளைக்கு பொழுது விடிஞ்சதும் என்னோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சே ஆகணும். அண்ணன் ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அப்படி என்ன பெரிய கட்டாயம்?
கரண், ப்ளீஸ் ஃபோனை எடு. நீ இப்ப என்ன நிலைமையில இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும் Karan. Karan, I am sorry. Please என்ன மன்னிச்சிடு. எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை இழக்க விரும்பல.
Priya, வித்யா எங்க?
அக்கா மம்மி கூட இருக்காங்க. அவங்க 2 நாளா ஒண்ணுமே சாப்பிடல. அதனால மம்மி அவங்கள சாப்பிட வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு டிஃபன் நான் எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் அப்படியே நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
எதை பத்தி?
சீனுவை பத்தி. கௌதம் மாமா, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க எதுக்காக சீனுவை வித்யாக்கா கிட்ட நெருங்கி பழக சொன்னீங்க?
இதை பாரு Priya, இப்ப நான் இதை பத்தி எதுவும் பேச விரும்பல.
நீங்க பேசி ஆகணும். ஏன்னா அவன் என் தம்பி. அவன் வாழ்க்கையில எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சுக்கிற உரிமை எனக்கு இருக்கு. நீங்க ஒரு தடவை கூட யோசிச்சு பார்க்கலையா அவன் சின்ன பையன்? உங்களால உங்க கடமையை நிறைவேற்ற முடியலன்னு நீங்க அவனை பயன்படுத்திருக்கீங்க. ஏன் கௌதம் மாமா, எதுக்காக நீங்க சீனுவை வித்யாக்கா கிட்ட நெருங்க சொன்னீங்க? கௌதம் மாமா, உங்க பர்சனல் லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்ல. ஆனா நான் இதை தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்க எதுக்காக என் தம்பி இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் சிக்க வச்சீங்க?
சீனு ஒண்ணு குழந்தை இல்லை Priya. அதுவும் இல்லாம இந்த விஷயத்துக்குள்ள சீனுவை நான் இழுக்கல. இதை ஆரம்பிச்சதே சீனு தான். அதுவும் இல்லாம சீனு வித்யாவை காதலிக்கிறான்.
காதலா? கௌதம் மாமா, ஒருவேளை அவனுக்கு காதல்னா என்ன தெரியாம இருந்திருக்கலாம். ஒருவேளை அவனை யாரும் என்கரேஜ் பண்ணாம இருந்திருந்தா அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டான்.
Priya, சீனு உன்னோட தம்பி. ஒருவேளை அதனாலதான் அவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அவனை பொறுத்த வரைக்கும் எது சரி எது தப்புங்கிறது நல்லா தெரியும்.
சரி, ஒரு 2 நிமிஷத்துக்கு நான் அப்படியே நினைச்சுக்கிறேன் அவனுக்கு எது நல்லது எது கெட்டது தெரியும்னு. ஆனா கௌதம் மாமா, நீங்க அவனை விட பெரியவர் தானே? நீங்க சீனுவை தடுத்து நிறுத்தி 2 அறை அரைஞ்சிருக்கணும். நீங்க அவன் தோளை தட்டி கொடுத்து அவனுக்கு இன்னும் என்கரேஜ் பண்ணிருக்கீங்க. ஏன்? அப்புறம் கௌதம் மாமா, இது வெறும் சீனுவை பத்தின விஷயம் மட்டும் இல்ல. ஒரு வேற சீனு இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா அப்பவும் அது தப்புதான் மாமா.
Priya பிளீஸ், நான் தான் சொல்றேன்ல, இதை பத்தி எதுவும் பேச விரும்பலன்னு. நீ இங்கிருந்து போ.
கௌதம் மாமா, என்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நீங்க இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்தே ஆகணும்.
Priya, நாளைக்கு நடக்க போறத நாளைக்கு பாத்துக்கலாம். இப்போதைக்கு என்ன கொஞ்சம் தனியா விடு பிளீஸ். இங்கிருந்து போ பிளீஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏன் அழுற?
கௌதம் மாமா கிட்ட பேச போனேன்.
நான் தான் சொன்னேன்ல, நானே பேசிக்கிறேன்னு. என்ன சொன்னாரு?
சொல்றதுக்கு அவர் தயாரா இருந்தா தானே ஏதாவது சொல்றதுக்கு. அவர் பெரிய தப்பு பண்ணிட்டாரு. தப்பும் பண்ணிடுறாங்க. அப்புறம் அவரை யாராவது கேள்வி கேட்டா கேள்வி கேட்கிற உரிமையை கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு.
Priya, உன்கிட்ட சொல்றதுக்கு அண்ணனுக்கு ஏதாவது சங்கோஜமா இருந்திருக்கலாம். நீ ஒன்னும் கவலைப்படாத
என்னால எப்படி கவலைப்படாம இருக்க முடியும் Aditya? எப்படி? அவனோட கரியரை நினைச்சு ஃபியூச்சரை நினைச்சு எனக்கு கவலை இருக்காது? அவன் வாழ்க்கையில நடக்கிறது சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கிற உரிமை கூட எனக்கு இல்லையா? ஒரு குழப்பமான வாழ்க்கையில என்ன குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கான். அப்புறம் அதுல தப்பா வந்து மட்டும் இல்ல, அப்புறம் கௌதம் மாமா தெரிஞ்சு தெரியாமலும் சீனுவோடு சேர்த்து வித்யாக்காவோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்காரு. அவர் இதை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. அவரை எடுத்த இந்த தப்பான முடிவால அவரோட வாழ்க்கை மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு பேரோட வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துட்டு இருக்காரு. எந்த மனுஷனால உறவுகளை சமாளிக்க முடியலையோ கஷ்டங்களை எதிர்க்கிறத விட்டுட்டு தூரமா ஓடிட்டு இருக்காங்க. I'm sorry Aditya, என்னோட பார்வையில உன் அண்ணன் சரியானவர் இல்ல. நானே விருப்பப்பட்டாலும் என்னால அவருக்கு மரியாதை கொடுக்க முடியாது.
நீ ஒன்னும் கவலைப்படாத. நான் போய் அண்ணன்கிட்ட பேசுறேன். உன் தம்பி சீனுக்கோ இல்ல மற்றவங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன் Priya. நான் பேசுறேன், இரு, நீ பொறுமையா இரு.
எப்போ பேச போற Aditya? எப்போ சொல்லு.
இப்போ இப்பவே. அண்ணா அண்ணா நில்லு, எங்க போயிட்டு இருக்க?
நான் என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கேன். இதை பாரு, அது எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, என்ன போக விடு.
எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. என்ன உண்மைன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அண்ணா. இங்க பாரு, அண்ணி முன்னாடி நேற்று உன்னால எதுவும் சொல்ல முடியல, எனக்கு தெரியும். பரவாயில்ல, இப்ப சொல்லு. Priya கேட்ட கேள்விக்கு ஏன் உன்னால பதில் சொல்ல முடியல?
இதை பாரு, அது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நேரம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கான சந்தர்ப்பம் வரணும்.
நேரம் காலம் சந்தர்ப்பம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கா? எப்போல இருந்து?
உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம சின்ன வயசு ஞாபகம் இருக்கா? நம்ம ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் ஷேர் பண்ணிப்போம். எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்ப ஏன் உன் ப்ராப்ளம் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? நான் என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புறேனே. என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லு. ஆனா இன்னைக்கு எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சாகணும். தெரியாம நான் உன்னை விடவே மாட்டேனே. நான் உன்னை விட மாட்டேன்.
அப்ப கேளு, வித்யாக்கு தேவையான அந்த சந்தோஷத்தை என்னால கொடுக்க முடியாது.
அண்ணா, எனக்கு நல்லா தெரியும்ண்ணே, நீ அண்ணி எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு.
ஏய், ஒருத்தரை காதலிக்கிறேங்கிறது வேற விஷயம், ஒரு பொண்டாட்டிக்கு புருஷனா கொடுக்கிற சந்தோஷங்கிறது வேற விஷயம். வித்யாவை மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எந்த பொண்ணையும் என்னால காதலிக்க முடியாது ஆதி.
ஏன்?
ஏன்னா அது என்னால முடியாது ஆதி. வித்யாவுக்கு என்னால புருஷனா சந்தோஷத்தை கொடுக்க முடியாது ஆதி. ஏன்னா என்னால எந்த பொண்ணையும் காதலிக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு கே, ஒரு கே, ஒரு கே.
என்னென்ன உளர்ற? பைத்தியம் ஆயிட்டியா நீ? அண்ணா, என்கிட்ட எதையும் மறைக்காதானே. உனக்கு என்கிட்ட மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையை சொல்லுண்ணே.
இதான் உண்மை ஆதி. நான் சொல்றதான் உண்மை. என்னால கண்டிப்பா எந்த ஒரு பொண்ணுக்கும் சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. என்னோட மனசுல அதே எண்ணம் ஒரு ஆண் மேல மட்டும்தான் வரும். அந்த மாதிரி ஒருத்தனை நான் ரொம்ப நேசிக்கிறேன். இந்த ஒரு காரணத்தினாலதான் நான் வித்யாவை மதிக்கிறேன், அவளை பத்தி கவலைப்படுறேன். ஆனா அது காதல் இல்ல. ஏன்னா நான் அவளை என்னைக்கும் காதலிக்க முடியாது ஆதி.